கர்நாடக சங்கீத பிதாமகர் சொன்னால் புரந்தரதாசர்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்போம். அவர் நாரதருடைய அம்சம்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே எந்த பாட்டு பாடினாலும் நிறையா கன்னடத்திலே பாடியிருக்காருன்னு சொல்கிறாங்க. இந்த புரந்தரதாசன்றவர் பகவானை வந்து வேண்டிக்கிறாராம். என்னன்னு கேட்டால், உலகத்திலே நான் தான் பெரிய செல்வந்தனாக இருக்கணும், அந்த அளவுக்கு என்னை வந்து வசதி வச்சிருக்கணும் நீ அப்படின்னு வேண்டி கேட்டாராம். அப்படிப்பட்டவர் நவகோட்டி நாராயணன் சொல்லிட்டு ஆகணும்னு உடனே பகவான் என்ன பண்ணாராம், நல்லா அவனை பெரிய ஆளாக்கிட்டார். யாரை? புரந்தரதாசர். புரந்தரதாசர் அப்புறம் தான் பேர் வருது. அவருக்குன்னு ஒரு பெக்யூலர் குணாதிசயம் கொடுத்துருக்கான் ஆண்டவன். கருமி சார் அந்த ஆள். ஒரு பைசா எச்சக்காயால் காக்கா ஓட்ட மாட்டான்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி குணமாக அது. அவங்க பொண்டாட்டி பேர் சரஸ்வதி, நல்ல அதாவது தர்மிஷ்டி. நகை கடை வச்சோன்னா அது மாதிரி வட்டி கடை வச்சுருக்காரு. அந்த புரந்தரதாசர் வந்து கடை வச்சுருக்காரு. கடை வச்சுட்டு என்னாச்சுன்னா, என்னடா கேட்ட மாதிரி கொடுத்தோன்னே இவன் தான் ஒன்றுமே கொடுக்க மாட்டேன். அவன் அவனோட குணாசியம் அப்போ அந்த ஆரம்ப காலத்தில் ஃபைனல் அந்த ஏர்னிங் ஸ்டே அந்த அந்த ஏழு ஸ்டேஜில் கடைசியில் பார்த்தா என்ன பண்ணுறாரு, நேராக அவங்க வீட்டாண்டு போ அவங்க அவங்க ஒய்ஃப் அதான் அவங்க வீட்டுக்கு வர்றாரு. ஆனால் இவர் கடையில் இருக்கார். இவர் வீட்டுக்கு வந்தோடனே அம்மா கிட்ட வந்து தாயேன்றார். ஆனால் வந்தவர் அவராக பகவானே வந்தார்னா சரிதான் கையெடுத்து கும்பிட்டுவான். ஒரு அந்த ஒரு பிராமணன் மாதிரி வந்து அவர்கிட்ட கேட்குறார், பிச்சை கேட்குறாரு. அவர் கேட்க கொடுக்கணுமா? கொடுக்குற அவர் அவர் போய் பிச்சை கேட்கணுமா? அம்மா தாயே, என் பையனுக்கு பூணூல் போடணும், அதுக்கு ஏதாவது உன்னால் முடிஞ்சது செய் அப்படின்னு கேட்குறாரு. அந்தம்மா சொல்கிறா, ஐயோ ஐயோ இடம் தெரியாமல் வந்துட்டீங்களே, நான் ஏதாவது கொடுத்தா என்ன பண்ணுறது, எலுமிச்சம்பழம் புழிஞ்சு மாதிரி புழிஞ்சிடுவார் அப்படின்றார். அதனால் அவரை தெரியாமல் ஒன்றும் கொடுக்க முடியாது, நான் அப்படி ஒன்றும் இல்லை என்கிட்ட, நீ எல்லாம் சொல்லக்கூடாதும்மா, தர்மம்னாலே உங்களால் தான்மா விளங்குது. அவங்க தான் அப்படிப்பட்ட எடுத்துக்காட்டான போ நீங்கள் தாய் வந்து நீங்கள் இப்படி சொல்லக்கூடாது. என்ன பார்த்தா ஒன்றும் இல்லை, அவர் தெரியாமல் கொடு ஏங்க அவர் தெரியாமல் கொடுக்குறது உங்கள்கிட்ட இருக்குதுன்றார். எப்படி கொடுக்குறவங்களுக்கு தெரியாத விஷயத்தை இவர் இவர் சொன்னவர் சொல்கிறார், வந்தவர் கேட்குறாரு. யார்? பாண்டரங்க கேட்குறாரு. பாண்டரங்கன்னா அந்த பாண்டரங்க வந்து அந்த வழி வந்தவர் கேட்குறாரு. அப்போ பார்த்த உடனே என்ன பண்ணுறாரு, என்ன கொடுக்குறது ஒன்றும் இல்லையே, இவர் என்ன அப்படி சொல்கிறாரு, ஒன்றும் புரியலையே அப்படின்னு யோசனை பண்ணுறா. ஹெசிடேட்டட் டு கிவ் ஹிம். பார்த்தா என்ன பண்ணுறா, டக்குன்னு மூக்குத்தி எடுத்து அவருக்கு போட்டுருக்கும். போட்டு என்னன்னா, அப்பா ஒரு சீதனம், அம்மா ஒரு சீதனம், அது இவர் ஒன்றும் கொண்டு வரல, யார் அவங்க வீட்டுக்காரர் கொண்டு வரல. ஆனால் தாய் வீடு சீதனம் தானே, அதெல்லாம் எடுத்து போட்டுடலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அது போட்டார். போட்டால் சும்மா இருக்கக்கூடாது. வந்தாலும் யார் என்ன பண்ணுறாங்க, சும்மா கொல்லி எடுத்து எடுத்து தலை சொஞ்சிக்கிற மாதிரி என்ன பண்ணா நேராக என்ன அவன் பண்ணா இவன் பண்ணா நீ நான் பேசணும் என்ன தப்பாக நினைக்காதீங்க சொல்கிறேன் ஒரு பேச்சு. அதாவது என்ன பண்ண நேராக அவர் கடைக்கே போகிறார். யார் அவர்? அதான் வட்டி கடை வச்சுருக்காரு இதாச்சா, அந்த கடைக்கு போகிறார். வச்ச உடனே ஐயானார், இதே மாதிரி வீட்டில் விசேஷம், இதுக்கு வந்து இந்த ஆனால் இங்கேருந்து போனால் உன் பொண்டாட்டி வீட்டில் தான் ஏன் உங்கள் வீட்டில் தான் போய் வாங்கினான்னு சொல்லலை அவர். அதெல்லாம் வேடிக்கை எப்படி இருக்குது இது எடுத்து போனார். கொண்டு போய் உடனே அந்த கடையில் போய் நின்று என்ன விசேஷம் உட்காருங்க. அவர் அந்த பிஸ்னஸ் மேன் ஆச்சு, அந்த ஆஸ்பெக்டில் உட்கார வச்சார், எல்லாம் பண்ணார். பார்த்துட்டாக்கா அந்த வச்சுக்கிட்டு கொஞ்சம் பணம் கொடுங்கன்றார். பணம் கொடுங்கன்னா பார்த்தா அவர் ஹெசிடேட் ஆகிட்டான் மனுஷன். என்னடா அது இந்த மூக்குத்தி வந்து நம்ம பொண்டாட்டி, அதாவது என்னுடைய பொண்டாட்டி மூக்குத்தி மாதிரி இருக்குதே, இதை இப்படி கொண்டாடுறாரு, இது எப்படிடா இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு. இருந்தாலும் அதை போய் பார்த்துட்டு எங்கள் வீட்டுக்கு போய் என் பொண்டாட்டி மூக்குத்தி வாங்கிட்டு வந்திருக்கு அப்படின்னு கேட்டோம்னாக்கா, ஒரு பேனா வாங்கினா பத்து பேனா ஒரே மாதிரி இருக்குது, அதில் போய் எந்த பேனா தான் சொல்ல முடியுமா? ஆனால் என்ன பண்ணார் சார் தான் பார்த்து யோசனை பண்ணிட்டு இருந்தாலும் என்ன வேணும் என்ன கேட்டோடனே ஒரு அமௌண்ட்டு, அதுக்கு உண்டான அமௌண்ட்டை இதில் கொடுக்குறாரு. கொடுத்துட்டா நான் படித்த வரை சொல்கிறேன் சாமி, இந்த டேர்னிங் பாயிண்ட் தான் தெரிஞ்சுக்கணும் கான்செப்டை. அவர் என்ன பண்ணார் சார் தான் கொடுத்த உடனே என்ன பண்ணிட்டாரு, டக்குன்னு அவரையும் உட்கார வச்சார். அந்த பணத்தை அந்த மூக்குத்தி எடுத்து உள்ள டிராவில் வச்சு பூட்டிக்கிட்டாரு. அவரையும் உட்கார வச்சார். திருப்பி என்ன பண்ணார், கிடு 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 வீட்டுக்கு வராரு சார். அதாவது என்னமோ குருவாயூர் எக்ஸ்பிரஸ் வைகை எக்ஸ்பிரஸ் மாதிரி வீட்டுக்கு வராரு. வந்த உடனே அந்த முன்னாடிக்கிட்ட வந்து கேட்குறாரு பாருங்க, என்னான்றீங்க அதட்டுறாரு. அடியே எங்கடி என்ன மூக்குத்தி? பார்த்தா அந்த அம்மா ஐயோ தீர்ந்தது, தேராத வேணாம், நம்ம கொடுத்தது எங்கேயே நம்ம வீட்டுக்காரர் கடையில் கொண்டு வைக்கணுமா, தேவைதானே இதெல்லாம், இதெல்லாம் இறைவ சோதனையா, எப்பா என்ன பண்ணுறதுடா ஒன்றும் புரியலன்னு ஒன்று யோசனை பண்ணுறா. ஒன்றும் சொல்லிக்கிறது இல்லை. இந்த கிளைமேக்ஸ் வந்து சொல்லாமல் என்ன பண்ணுறா, இல்லைங்க நீ முதல்ல கை கால் அலுமின்னு சாப்பிட்டுட்டு அப்புறம் பேசலாங்க நீங்கள் வாங்க, அப்படியே டைவர்ட் பண்ணி பார்க்குறான். அது அவரு ஒரே பாயிண்ட் இருக்கிறார். இருந்தாலும் க கருமையாச்சே, எப்படி அப்படி மாறினான்றது தான் சொல்லணும், கடவுள் மாற வச்சான்றதுக்காக. பார்த்தா டக்குன்னு என்ன பண்ணார், நல்ல முடியாது அதெல்லாம் இல்லைங்க அப்படின்னா மிரட்டலாம் அந்த அம்மா. ஏன்னா கணவனுக்கு பணி பணிவிடை செய்கிறாரு, பதி பதிவிரதையாச்சே. பார்த்தா இல்லைங்க என் இந்த மாதிரி நீ முதல்ல கை கால் சாப்பிட்டு கை காலெல்லாம் அனுப்பிட்டு சாப்பிடலாம் உட்காருங்க. ஆ முதல்ல கொண்டா எங்கே மூத்தி வேணாம். பார்த்தா ஒன்றும் இல்லை, ஏங்க தோட்டத்தில் குளிக்கிற அறையில் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வந்து அந்த இடத்துல வச்சுருக்குங்க, நான் கொண்டாந்து தரேன் அப்படின்றான். அப்படியா பரவாயில்ல போ கொண்டாடி முதல்ல அப்படின்ற. பார்த்தா என்னடா விட மாட்டாரு போல அப்படின்னா கண்டா கொடா கண்ட மாதிரி இருக்கிறான மனுஷன், நான் என்ன பண்ணுறேன் பகவானே, என்ன சொல்கிறேன் அழகாக சொல்கிறேன், திக்கற்றவனுக்கு தெய்வமே துணைன்றானே. அதே மாதிரி பார்த்தாரு, என்ன புரியலன்னு சொல்லிட்டு என்ன பண்ணால் வேறு ஒன்றும் இல்லை, முடியாதுன்னு என்ன பண்ணுறது. பார்த்தா ஒரு கிண்ணத்தில் எடுத்து அப்படியே அங்கே வச்சிருந்தான்னு கேட்காதீங்க, அது அதான் அதனுடைய இறைவன் சிவ கொடுத்த டைம், அந்த டூரேன் மாதிரி விஷத்தை எடுத்து குடிக்க ஆரம்பிக்கிறார் சார்.
டக்குன்னு என்ன பண்ணுறது, இவர்கிட்ட வந்து மீற முடியல, அது என்னால் எடுத்து வர முடியல, கொடுத்துட்டேன், இருக்கிறதுக்கு இருந்தால் இருந்தால் தான் நான் கொடுக்க முடியும். அவர் எடுத்து போயிருக்கு, அதே கடையில் கொண்டு போய் வைக்கிறாரு. இப்படின்னு ஆச்சு. இந்த சோதனை இந்த இன்சிடென்ட் இன்சிடென்ட்லாம் தேவையா அப்படின்னு போகும்போது விஷத்தை எடுத்து குடிக்கிறாப்ப சார். ஆனால் எப்படி திரௌபதிக்கு வந்து கிருஷ்ண மா மான ரட்சத்தை பண்ணானோ, எப்படி போட கொடுத்தான்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருக்க முடியாது. அது மாதிரி என்ன பண்ணார், டக்குன்னு பகவான் என்ன பண்ணார், டக்குன்னு பார்த்தா அந்த கிண்ணத்தில் மூக்குத்தி விழுது சார். எங்கே யார் நான் இன்னும் சினிமா சும்மா காமிக்கிற மாட்டேன் மேலே தூக்கிட்டு போட்டானான்னு கேட்காதீங்க. அவன் தான் சார் கடவுளுடைய செயல், இறைவன் கொடுத்து வரான் சார். டக்குன்னு பார்த்தா ஆச்சரியமாகி போச்சு அவளுக்கு. அடா டாடா, சரி நாம் போயிட்டோம், நல்லா பரவாயில்ல சொல்லிட்டு அந்த மூக்குத்தி எடுத்து வந்து என் பிராணநாதா அப்படின்னு சொல்லி என் பிராணநாதா இந்தாங்கன்னு கொடுத்தார். சர்ப்ரைஸு சார். அப்படி ஆச்சரியப்பட்டார், என்னடா அது மூக்குத்தி வந்து இல்லைன்னா காணோன்னா டக்குன்னு பார்த்து எடுத்து கொடுக்குற. ஒன்றுமே அது கேட்கல சார். அவர் பார்த்தார், அந்த மூக்குத்தி எடுத்துக்கின்னு என்ன பண்ணார், கிடு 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 கிடுன்னு one second he went his shop. பார்த்தா நேராக கடைக்கு போட்டார் சார். போய் பார்த்துட்டு அங்கே பார்த்தா அந்த அந்த ஆளை உட்கார வச்சு பூட்டி வச்சுருக்காரு, இவரையும் வச்சுருக்காங்க. அந்த பொட்டியில் வச்சிருந்த மூக்குத்தியும் பார்க்குறார். திறந்து பார்த்தா மூக்குத்தியை காணோம் சார். என்னய்யா வேடிக்கை, கண்ணு கண்ணாக கை கையாக வச்சிருந்த மூக்குத்தியை காணோம். அப்படி இருந்தபோது அப்புறம் பார்த்தா இந்த ஆளை திரும்பி பார்த்தா யாரோ உட்கார வச்சோம் பூட்டி வச்சிருந்தோம், அந்த ஆளையும் காணோம். அது நினச்சா எப்படி வேணால் பண்ணுவான் சார். அந்த கடவுளுக்கு என்ன தேவையா, எப்படி வேணால் எந்த ரூபத்தில் வேணால் எந்த இடத்துல வேணால் வரலாம். அந்த இடத்துல என்ன பண்ணார், சரிதான் சொல்லிட்டு அந்த மூக்குத்தியை காண கொடுத்தவொடனே என்ன பண்ணார், சரிதான் சொல்லிட்டு வந்து வந்தார். பார்த்தா ஆளை காணோம். யாருன்னா அந்த பா அவர் யாரை உட்கார வச்சாரோ அந்த ஆளையும் அங்கே காணோம். மாலை திரும்பி பார்த்தார், அடா டாடா என்னடா அது இப்படி கிளைமேக்ஸ் மாறி போச்சு. திருப்பி ஒன் செகண்ட் கிடு கிடு கிடுக்குன்னு வீட்டுக்கு வர்றார். அப்படியே எவ்வளோக்கு எவ்வளோ வந்து அதிர்ச்சி பேசினாரோ பொண்டாட்டி. அவர் என்ன பண்ணார், சரஸ்வதி சரஸ்வதின்னு கேட்கறது, சரஸ்வதி சரஸ்வதி என்னங்க இது, என்னங்க என்ன விசேஷங்க, ஏன் கேட்குற, என்ன கேட்குற, என்ன பண்ணுறப்போ. ஒரு ஆள் வந்தார், அவர் வந்து என்னமோ மூக்குத்தி கொடுத்தாரு, கொடுத்துட்டு யாரோ பணம் வேணும்னாரு. நான் எல்லாம் பேசிட்டு என்ன பார்த்தா ஓ மூக்குத்தி மாதிரி இருந்தது மாதிரி இருந்தது எனக்கு எனக்கு ஒன்றுமே புரியல. இருந்தாலும் அவரை போய் ஓ மூக்குத்தி என்ன கேட்கலாமா அப்படி எடுத்து வச்சேன், பணம்லாம் கொடுத்தேன், அவரையும் வச்சேன், அப்படியே உள்ளே வச்சேன், போட்டுனா கட்டினேன். பார்த்தா பார்த்தா கடைசியில் பார்த்தாக்கா நம்ம வீட்டு மூக்குத்தி மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் டக்குன்னு பார்த்துட்டேன். அதனால் அவர் வந்து பகவானுமா அப்படின்னு ஒரு ஞானம் உண்டாகி போச்சு. நேராக பார்த்தார். அடாடா எவ்வளோக்கு எவ்வளவு கருமையாக இருந்தாரோ அவ்வளோக்கு எவ்வளோ என்ன ஆகி போச்சு. டக்குன்னு யார் எதை கேட்டாலும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். கொடுக்க ஆரம்பிச்சது மட்டும் இல்லை, கையில் தம்பூரை எடுத்துன்னு விட்டார். எடுத்துட்டு பாட்டை ஆரம்பிச்சார் பாருங்கள். பாட்டுன்னா பாட்டு ஒன்று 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 ரத்தன சுருக்கமான ஒரு கருப்பு, அதாவது படிப்பினை நிறைந்த பாடல்களாக நிறையா கண்டு பாடினார். அப்படிப்பட்ட அந்த புரந்தரதாசர் வாழ்நாளில் கருமையாக இருந்து மறுபடியும் பார் தான தர்மம்லாம் பண்ணி ஒதுக்கு எதுவுமே கா தனக்கு ஒன்றும் வச்சுக்கல சார். அதே மாதிரி எல்லாருமே நம்மால் முடிஞ்சது, ஆனால் இருக்கு இருக்குன்னு கொடுத்துடாத, இல்லாத காலத்தை தேவைக்காதுன்னு பாட்டு பாடி வச்சுருக்கான். ஆனால் அதே மாதிரி அதனால் எல்லாத்தையும் இருக்கெல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. நம்மளால் பத்து ரூபா சம்பாதிச்சா ஒரு ரூபா கொடுக்க முடியாதா?
அதனால் காசை தான் கொடுக்கணும் அர்த்தம் கிடையாது சார். நான் சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க சார். நான் வந்து வெளியே போட்டு இப்போ வீட்டுக்கு போகிற நேரத்தில் ஒரு அநேகமாக டென் மினிட்ஸ் நான் ரிட்டர்ன் ஆகணும் வீட்டுக்கு. கரெக்டாக நான் தான் எண்பதுனா தொண்ணூறு வயசு கிழவர் ஒருத்தர் கையில் குச்சி வச்சுன்னு, சார் தம்பி, அவர் தம்பி சொல்லலாம், ஏன்னா தொண்ணூறு வந்து எண்பது தம்பி சொல்லக்கூடாதா. அவன் என்ன பண்ணார், சார் யார் பட்டான் மேலே விடணும் சார்ன்றார். பட்டான் விடணும் என்ன பண்ணால் அவரால் நடக்க முடியல. அவருக்கு அதாவது ஆட்டோ கொடுக்குறது காசு இல்லை, நம்மளால முடியும். நான் ஒரு டூ வீலர் வச்சுருக்கேன். சரி அவரை பிக்கப் பண்ணலாம், இதுன்னு பெரிய கஷ்டம். ஆனால் சொன்னேன், ஐயா ஏறிட்டு நான் வண்டி எடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா எடுக்கிறேன், இல்லைன்னா வேறு நான் சொல்லிட்டேன் வச்சுக்கேன். இந்த ஆட்டோ ஏன்டா கேட்டேன், நானே நடந்து போயிடுறேன்டா அப்படின்னு நினச்சேன் என்ன அவருக்கு. அதனால் நானே சிரிக்கணும் இருக்கேன், நீங்கள் சிரிக்கணும் சார், நான் சிரி நான் பேசி நீங்கள் சிரிக்கிறதுக்காக பேசலை. உடனே நான் டக்குன்னு கொண்டு போய் பஸ் ஸ்டாண்டில் விட்டேன். அது மாதிரி நம்மால் எந்தெந்த அளவில் இயலுமோ அந்த பணிகளை நாம் செய்து கொண்டு இருக்கலாம். எதுக்கு சொல்கிறேன்னா, கடவுள் வந்து ஆளை பார்க்கல சார், இனத்தை பார்க்கல, மதத்தை பார்க்கல, மொழியை பார்க்கல, மதத்தை மனுஷை பார்க்குறார் சார். அது வந்து கண் கூட பார்க்குறோம். எல்லோரும் எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு வாழ எல்லாம் வல்ல இறைவனையும் guru ராகவேந்திரன் இறைஞ்சி இந்த வாய்ப்பை நல்கிய அனைத்தவருக்கும் இது இதனால் நாம் என்ன பண்ணணும், அதனால் இருபத்தி நாலு மணி நேரம் கடவுளே கும்பிட்டு நம்ம வேலை செய்யாமல் இருந்தாலும் வேலைக்கு ஆகாது. சோறு இருக்கு ஆகணும்னு சொன்னால் பாத்திரத்தை அடுப்பில் பற்ற வைக்கணும், மேலே பாத்திரத்தை வைக்கணும், அப்புறம் தண்ணி ஊற்றணும், அப்புறம் அடுப்பு பற்ற வைக்கணும், அரிசி கடைஞ்சி போடணும், அரிசி வெந்துருக்கான்னு கையால் எடுத்து பார்க்கணும், அதுக்கப்புறம் பார்த்து இறக்கணும், பக்குவமாக கஞ்சி போகாமல் இறக்கி வைக்கணும். இவ்வளோ பண்ண ஆனால் என்ன சொல்கிறான் கடைசியில், எல்லாம் நான் பண்ணிட்டேன், கடவுள் என்ன பண்ணிட்டாரு அப்படின்றான். அப்படி இல்லை, ஒன்று ஆட்டி விற்பவர் ஆட்டி விற்றால் யார் ஒரு ஆடாதரே கண்ணான்றான். ஆகவே அவர் தெரியனால ஆகவே என்ன கொடுக்குறாரோ அதை நாம் வச்சுன்னு மன நிறைவோடு வாழ்ந்து நல்லா இன்னும் மீண்டும் நம்முடைய செயல்பாடுகள் மிகவும் சிறக்க சிறக்க செய்து இறையர்களும் குருவுகளும் பெறுவோம் என்று சொல்லி உங்களிடம் பிரியா விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.